நான் நம்ம சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. இந்த வீடியோவில் தெரியுற மாடு வந்து விற்பனை போடுறேங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் சொல்கிற பாருங்கள். இந்த மாடு வந்து ரிட்டன் ஜெர்சிண்ணா, ரிட்டன் ஜெர்சிங்க. இரண்டாம் நீ இரண்டாவது ஈத்துங்க. பல்லு வந்து கடை முளைப்புங்க. இப்போ தான் கண்ணு போட்டால் தான் ரெண்டாவது ஈத்துங்க. ஒரே ஈத்து தான் மாடு இனிக்குதுங்க. இன்னைக்கு கண்ணு போட்டால் தான் ரெண்டாவது ஈத்து. மாடு வந்து சுழி சுத்துங்க. பியூர் ஜெர்சி மாடு. பாருங்க பாருங்க தலை பாருங்க, எந்த அளவுக்கு மாடு தலை பாருங்க, எவ்வளோ உருண்டை தலைன்னு பாருங்க. கொம்பு வந்து பியூர் ஒயிட் கொம்புங்க, வெள்ளை கொம்பு, கொம்பு வெள்ளை கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, நல்லா உருண்டை தலைங்க. தலை சின்ன மூஞ்சிங்க, நல்லா உருண்டை தலை. பியூர் பிரீடுங்க, red and Jersey pure breed. மித்தனை கையை கவுத்து குறுக்கி பிடி, இவ்வளோ லூசு பிடிக்க, கொஞ்சம் கவுத்து குறுக்கி பிடிச்சிக்கோ. மாடு வந்து காட்டுக்குள் மேய்ஞ்சிட்டு இருந்த மாடுங்க. மேய்ச்சல் போது வாழ்ந்த மாடு தானுங்க. அண்ணங்கால் போட்டு ரெண்டு காலுக்கு அண்ணங்கால் போட்டு விட்டுருவாங்க. அண்ணங்கால் போட்டு மேய்ச்ச மாடுங்க. பாருங்க, தரையில் தெரியுது பாருங்க. காம்பு பாருங்க, ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்குங்க. இப்போ இனி மடி ஃபுல்லாக வைக்கிங்க. ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்குங்க. இப்போ கே தூரம் இப்படி இருக்கணுங்க. காம்பு காம்பு வித்தியாசம், ஒவ்வொரு அடிக்கு ஒவ்வொரு காம்புங்க. கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு லிட்டர் பால் உறுதியாக கறக்குங்க. கன்ஃபார்ம் மாடு கறக்குங்க, பதினேழு லிட்டர் பால் கறக்குங்க மாடு. பாருங்க காம்பு காம்பு வித்தியாசம் பாருங்க, தூரம் பாருங்க, காம்பு காம்பு தூரம், தோல் இலக்கம் பாருங்க, நீ எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இது தலையத்தில் வந்து பதிமூணு டு பதினாலு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. ஒரு வயசான பெரிய பிடிச்சி மேய்ச்சிட்டு வந்தது தானுங்க. பதிமூணு டு பதினாலு லிட்டர் பால் இப்படி குறி அப்படி அப்படி கூட மெயிட் பதிமூணு டு பதினாலு லிட்டர் பால் தலையத்தில் கறந்துருக்குதுங்க. ரெண்டாம் விதத்தில் எப்படியுமே ஒரு பதினேழு லிட்டர் பால் கறக்குங்க. நம்மளோட ப பராமரிப்பு பொறுத்துங்க, நம்ம கவனிப்பு பொறுத்து பதினேழு லிட்டர் பால் இன்னும் குறையாதுங்க. அந்தளவுக்கு மாடு கறக்குங்க. வேறு வேறு சீட்டு மாடு இருந்தால் இந்த மடியாமல் இருபது லிட்டர் கறக்குன்னு சொல்லுவாங்க. நான் அந்த மாதிரி சொல்லலை, பதினேழு லிட்டர் தான் சொல்கிறேங்க. மாடு வந்து கோயம்புத்தூர் இடிகரையில் இருக்குதுங்க. இந்த மாடு கோயம்புத்தூர் இடி இடிகரையில் இருக்குதுங்க. யாருக்காச்சும் வேணும்னா நீங்கள் ஃபோனில் வேலையை முடிச்சுட்டு வண்டியோடு வந்து நான் சொன்ன டீட்டெயில் கரெக்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு மாட்டை கை கையோட வண்டியில் ஏற்றிட்டு போயிடலாங்க. அந்த மாதிரி மாடுங்க இது. கண்ணுட்டி போடுறது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நாள் கன்று போட்டுருங்க. ஒரு நாலு நாள் கன்று போட்டுருங்க மாடு. ரொம்ப நாளால் ஆகாதுங்க, ஒரு வாரமே பிடிக்காதுங்க. ஒரு நாலு நாளுக்குள்ள மூணு நாலு நாள் கண் மாடு கன்று போட்டுருங்க.
மாதிரி நீ பிடி, முன்னாடி பிடி.
மடியில் கை வச்சு காமிச்சு.
மடி இதை தொட்டு காமி Mithran. குழந்தை குணத்தில் பாருங்க, குழந்தை தான் மாடு. குணத்தலைங்க மாடு குழந்தை தான். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஏய் பாலை கறந்துடாத, சென்ன மாடில் பாலை கறக்கக்கூடாது. நீ பிடி மாதிரி முன்னாடி பிடி. கறவைக்கல் எந்த பிரச்சனையும் இருக்காது. வச்சக்கால் மாடு மாற்றி வைக்காதுங்க. பொம்பளை குழந்தைகள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. அந்த மாதிரி மாடுங்க இது. மாடு வந்து காட்டுக்குனாலும் மேய்ச்சிட்டு இருந்த மாடுங்க. மாடு வந்து மேயறத அப்புறம் பறக்குது. மேய்ட்டு மேய்ட்டு விடு. மாடு நல்ல லட்சணமான மாடுங்க. கட்டத்தில் கட்டியிருந்தாலும் ஒரு நாலு மாடு கட்டியிருந்தாலும் மாடு நல்ல லட்சணமாக இருக்குது. அந்த மாதிரி மாடுங்க பாருங்கள். மாடு நல்லா கெடாரி தரங்க. இப்போ தான் கடமளப்புங்க மாடு. இனி அடுத்ததுக்கெல்லாம் பால் அதிகமாக மாடு நல்லா கனமாயிருங்க. நான் பிடிச்சி முன்னாடி பிடிச்சி.